January twenty eight இன்றைக்கு என்ன நாள்? டேட்டா பிரைவசி டே. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சைபர் செக்யூரிட்டிக்காக யூரோப்பியன் யூனியனில் டூ தௌசண்ட் செவனில் ஒரு ஃபார்ம் பண்ண நாள் தான் டேட்டா ப்ரொடெக்ஷன் டே. ஸோ அது பார்த்தீங்கன்னா யூஎஸில் வந்து டூ தௌசண்ட் டென்லேருந்து ஒருமனதாக தே அவங்க டிசைட் பண்ணிட்டு டேட்டா ப்ரைவசி டேன்னு ஆரம்பித்தாங்க. அது உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி வந்து டேட்டா ப்ரைவசி டேவாக அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக நம்மளோட மொபைல், லேப்டாப்ஸு, டேட்டா எல்லாத்தையுமே வந்து மொபைலில் இருக்க டேட்டா, லேப்டாப்பில் இருக்க டேட்டாவெல்லாம் கரெக்டாக வச்சுக்கணும். எதுலேயுமே வெளியே வெளியிடாமல் பாஸ்வேர்ட்ஸ் எல்லாம் யாருக்கும் சொல்லாமல் இருங்க. யார் கேட்டாலும் ஃபோன்லேயும் சொல்லாதீங்க. எதுலேயும் போயிட்டு தேவையில்லாமல் வந்து நீங்கள் பாஸ்வேர்ட்ஸை என்ட்ரு பண்ணாதீங்க. அது அதோட முக்கியத்துவம், டேட்டாவோட முக்கியத்துவம் தான் இன்றைக்கி. ஸோ உங்களுடைய பாஸ்வேர்ட்ஸை எப்போவுமே ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி மாற்றிக்கிட்டே இருங்க. ஆல்ஃபபெட்ஸ், நம்பர்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கம்பைண்டாக ஒரு பாஸ்வேர்டு உருவாக்குங்க. அதுக்கப்புறமா உங்களோட லேப்டாப்ஸ், மொபைலுக்கெலாம் வந்து சேஃப்டி ப்ரொடெக்ஷன், மேல்வேர் வராமல் இருக்கிறதுக்கு ஃபயர்வால் போட்டுக்கோங்க, ஆன்டிவைரஸ் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத வெப்சைட்லலாம் போயிட்டு தேவையில்லாமல் ஏதாவது இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுக்காதீங்க. அப்படியே எங்கேயாவது போயிடும் அந்த இன்ஃபர்மேஷன்ஸ். அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன், ஷாப்பிங் மால்லெல்லாம் ஃப்ரீயாக கிடைக்கிற ஒய்ஃபை எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. நம்மளுடைய டேட்டாவை நம்ம தான் பாதுகாக்கணும். கார்ப்பரேட்ஸில் கஸ்டமர்ஸோட டேட்டாவை அவங்க பாதுகாக்கணும். ஸோ இன்றைக்கி டேட்டா ப்ரைவசி டே. ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து என்ன நாள்னு நான் தினமும் சொல்லிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு என்ன நாள்னு சந்திக்கலாம். நன்றி.